பார்க்கிறோம். 2 கொரிந்தியர்ல 5ஆம் அதிகாரத்தில் நம்ம கடைசி வசனங்களை போய் வாசித்தோம் என்று சொன்னால் அங்கே சொல்லப்பட்டிருக்கோம். ஆனபடியால் தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்கிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்கு ஸ்தானாதிபதிகளாக இருந்து தேவனுடைய ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்து நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அப்போ ஆண்டவர் அந்த தாவீதின் சிங்காசனத்தை நீதியினாலும் நியாயத்தினாலும் அவர் நிலைப்படுத்துவார் என்று சொன்னது எப்படி அவர் நீதியினாலும் நியாயத்தினாலும் அவர் நிலைப்படுத்துகிறார் என்று சொன்னார்? அவரே என்ன செய்கிறார்? முதலாவது நம்முடைய சமாதான காரணராக மாறி அவர் தன்னையே நமக்காக பலியிட்டு தேவனுக்கும் நமக்கும் இருந்த பகையை அவர் சிலுவையிலே கொன்று அவர் தன்னை தேவனுக்கு பலியாக ஒப்பு கொடுத்து, சுகந்த வாசனையான பலியாக ஒப்பு கொடுத்து அவர் என்ன செய்தார்? நம்முடைய பாவங்களுக்காக தன்னை பலியாக்கினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எவ்வளவு பெரிய வேலையை தேவன் நமக்காக செய்திருக்கிறார். தேவன் நம்முடைய பாவத்தை மன்னித்தார் என்று சொன்னால் அவர் சாதாரணமாக அவர் நம்முடைய பாவத்தை மன்னிக்கவில்லை. பாவத்தின் சம்பளம் மரணம். நம் அனைவரும் நித்திய நரகத்துக்கு பாத்திரவான்களாக இருந்தோம். நம்மை அந்த நரகாக்கினையிலிருந்து மீட்டு கொள்ளும்படியாக தேவனே நமக்காக வந்து தன்னுடைய குமாரனை பலியாக்கினார். அப்படி பலியாக்கி அந்த தாவீதின் சிங்காசனத்தை அவர் நியாயத்தினாலும் நீதியினாலும் நிலைப்படுத்தும்படிக்கு அவருடைய கர்த்தத்தின் பெருக்கத்துவமும் அதன் சமாதானத்துக்கும் முடிவில்லை. அந்த ஒரு சமாதானத்தை அவர் நமக்கு என்ன செய்கிறார்? ஏற்படுத்துகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளை, ஆகையினால தான் இந்த ஊழியத்தை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டு ஊழியத்தை குறித்து சொல்லும்போது இது ஒப்புரவாக்குதலின் ஊழியம் அப்படின்னு சொல்கிறார். ஒப்புரவாக்குதலின் ஊழியம் என்று சொன்னால் தேவன் தன்னுடைய குமாரனின் மரணத்தின் மூலமாக நம்மை தம்மோடு கூட ஏற்கனவே ஒப்புரவாக்கி விட்டார். அதாவது நாம் தேவனோடு கூட ஒப்புரவாகவில்லை, தேவனே முன்வந்து தன்னுடைய குமாரனை நமக்காக கொடுத்து அவர் நம்மை தேவனோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார். இந்த ஒப்புரவாக்குற இந்த காரியத்தை தான் சுவிசேஷமாக தேவன் நமக்கு அறிவிக்கிறார். இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இதுதான் சமாதானத்தின் சுவிசேஷம் என்று சொல்லி நாம் அழைக்கப்படுகிறது. நீங்க எபேசியர் 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்கிறது, அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்த அவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவித்தார்.
அப்போ and came and preached peace to you which were afar off and to them they were nigh. அவர் தூரமாக இருந்த நமக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஒரு காலத்திலே நாம் தேவனை விட்டு தூரமாக இருந்தோம், தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு அந்நியர்களாக இருந்தோம், காணியாட்சிகளுக்கு புறம்பாக இருந்தோம். எபேசியர் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிகளுக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். எப்படியெனில் அவரே நம்முடைய சமாதானக்காரராகி இரு திறத்தாரை ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுசுவரை தகர்த்து சட்டத்திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாம்சத்தினாலே ஒழித்து இரு திறத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினால் கொன்று அதனால இரு திறத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் இதில் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஒரு காலத்தில் நம்ம தேவனுக்கு அந்நியரும் பரதேசிகளுமாக இருந்தோம். நான் நம்பிக்கை இல்லாதவர்களாக இருந்தோம், தேவனற்றவர்களாக இருந்தோம். வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் என்று அழைக்கப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்களாலே புறஜாதிகள் என்று அழைக்கப்பட்டோம். இந்த புறஜாதிகளையும் யூதர்களையும் அவர் முதல்ல அந்த பகையாக நின்ற நடுசுவரை தகர்த்து சமாதான காரணராக்கி இருக்கிறார். இன்றைக்கு நம்ம பாலஸ்தீனாவில் நடக்கிற அந்த யுத்தத்தை பார்த்தா அவங்க அந்த பழைய உடன்படிக்கையை வைத்து தான் யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து இவர்களை என்ன செய்கிற அந்நியர்களாக பார்க்கிறார்கள். அவர்களை தேவனுடைய பிள்ளைகளாக ஆபிரகாமின் சந்ததியாக அவர்கள் மாம்சத்தின்படி பார்க்கிறார்கள். பார்த்து அவர்களை என்ன செய்கிறார், கொல்லுகிறார்கள். அதே மாதிரி இவர்களும் என்ன செய்கிறாங்க, இவர்களை தங்களுடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்கள் இரண்டு பேருமே சமாதானக்காரராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. Prince of peace இயேசு கிறிஸ்துவை ரிஜெக்ட் பண்ணால் அங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் யுத்தங்கள் தான் நடக்கும். ஏன்னு சொன்னால் அந்த சமாதான காரணரை ஏற்றுக்கொள்ளும் போது தான் இரு திறத்தாரும் ஒன்றாக முடியும். இங்கே எங்கே யுத்தங்களை பார்த்தீங்கனாலும், எங்கே ஒரு கலவரங்கள் ஏற்பட்டாலும் சரி, அது மணிப்பூர் கலவரமாக இருந்தாலும் சரிதான், அது வந்து பெரிய நாட்டுக்கு நாடு யுத்தமாக இருக்கிற ரஷ்யா உக்ரைன் யுத்தமாக இருந்தாலும் சரிதான், இஸ்ரவேல் தேசத்துக்கு இஸ்ரவேலர்களுக்கு அங்கே சுற்றி இருக்கிற பாலஸ்தீனியர்கள், லெபனான், அவர் சுற்றிலும் இருக்கிறவங்க எதிரிகள் தான். சுற்றிலும் அத்தனை நாடுகளும் அவங்களுக்கு எதிரி நாடுகள் தான். அவங்கள எப்பண்டா இஸ்ரவேலர்களை அழித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கலாம், துடைத்து போட்டலாம்னு சொல்லிட்டு அவர்கள் விரோதமாக இருக்கிறார்கள். இது விரோதமாக அழிக்கிறார்கள். இப்படி எங்கே பார்த்தாலும் வீட்டுக்கு வீடு, வீட்டுக்குள்ளேயே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொந்த புருஷனுக்கும் மனைவிக்கும் இடையில கூட ஒற்றுமை இல்லாதபடிக்கு அங்கே ஒரு கலவர பூமியாக தான் இருக்குது. சில இடங்களில் வந்து நம்ம பார்த்தோன்னா மனைவி வாய் திறந்த உடனே புருஷன் வந்து அமைதலாக கூட பேச முடியாது. அவ என்ன பேசுவாள்னு சொன்னோன்னா நல்லதை பேச வந்தாலும் ஒரு கோபத்தோடு தான் என்ன அப்படின்னு கேட்குறது மாதிரி இருக்குது. அது மாதிரி பிள்ளைகள், பெற்றோர்கள், பிள்ளைகளிடத்தில் போய் பெற்றோர்கள் ஏதாவது பேசும்போது அவங்க ஏதோ அவங்களுக்கு பிரியமில்லாததை சொல்லிடுவாங்க. ஏதோ ஒரு காலம் பிள்ளைகளும் கோபமாக பேசுகிறத பார்க்க முடியும். நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒருவருக்கொருவர் சமாதானமாக இருக்கிறதே இந்த பூமியிலேருந்து இன்னைக்கு ரொம்ப குறைந்து போய் இருக்கிறத பார்க்குறோம். இப்போ தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே முதலாவது நம்ம எங்கே வரணும்னா, வேதம் சொல்லுகிறது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரத்தில், நீங்கள் சமாதான கட்டினால ஆவியின் ஒருமைப்பாட்டை நீங்கள் காத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ளே வந்தாலும், தேவனுடைய சரீரமாகிய சபைக்குள்ளே வந்தாலும், சபைகளுக்குள்ளே ஏகப்பட்ட பிரிவினைகள், பல டினாமினேஷன்ஸு, பல பிரிவுகள். நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், நான் வந்து அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து பேதுருவை சேர்ந்தவன், இப்படி அந்த காலத்திலேயே அந்த இது ஆரம்பிச்சது. ஆனால் பவுல் அதை எதிர்த்தார். பவுல் வந்து கிறிஸ்து பிரிந்திருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற சபை பிரிவின் தலைவர்கள் ஒரு பக்கத்தில் மற்ற மக்கள் நம்மளை தாக்குதலிருந்து பாதுகாப்புக்காக கிறிஸ்தவர்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் வேண்டும் என்று அதை மாம்சத்தின்படி வைத்திருக்கிறார்களே தவிர, ஆவியின்படி ஒரே ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம், ஒரே தேவனை நாம் ஆராதிக்கிறோம் என்று சொல்கிற ஒரு ஒன்றுக்கொன்று ஒற்றுமையான ஐக்கியம் கிடையாது. ஒரே ஊரில் இருக்கிற ஒரு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தா ஒரு தெருவிலே 4 சர்ச்சஸ் கூட இருக்குது. வீடுகளில் கூடி வந்து ஜெபிக்கிறாங்க. பல இடங்களை சுற்றி சுற்றி பார்த்தா பல சபைகளுக்கு. ஆனால் அந்த அந்த ஊழியர் மத்தியில் நம்மெல்லாம் ஒரே தகப்பனுடைய பிள்ளைகள் என்று சொல்கிற உணர்வு கூட இல்லாதபடிக்கு சமாதானமற்றவர்களாக நம்ம காணப்படுகிறோம். இந்த எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறாரு, 15 கீழே 16ஆம், பகையை சிலுவையினால் கொண்டு அதனால் இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒரே சரீரம், நம்ம வந்து ஒரே பாடி ஆக ஒப்புரவாக்கினார். அல்லாமலும் அவர் வந்து தூரமாயிருந்த உங்களுக்கும் சமீபமாயிருந்தவர்களுக்கும் சமாதானத்தை சுவிசேஷம் அறிவித்தார். அந்தபடி நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை அவர் மூலமாய் பெற்றிருக்கிறோம். 19ஆம் வசனம் சொல்லு, ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாயிருந்து அப்போஸ்தலர் தீர்க்கதரிசிகளுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாயிருக்கிறீர். அதற்கு இயேசு கிறிஸ்து தாமே மூலைக்கல்லாயிருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது.
அவர் மேல் நீங்களும் ஆவியினாலே தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். அங்க சொல்லுகிறார், நீங்க அந்நியரும் பரதேசிகளும் இல்ல, தேவனுடைய வீட்டார். 19வது வசனம், we are the household of God, we are not no more strangers and foreigners என்று சொல்லுவார். ஆனால் இன்றைக்கு நம்ம பார்க்கும்போது தேவனுடைய சரீரமாகிய சபை என்று சொல்லுகிறது பல டினாமினேஷனாக பல விதமாக பிரிந்து பல கொள்கைகளால் கோட்பாடுகளால் பிரிந்து கிடக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம எல்லாரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். அதுவும் ஒரே மனிதனை போல ஒரே சரீரமாக தேவன் நம்மை சிருஷ்டித்து கொண்டிருக்கிறார். அப்படி ஒரே சரீரம், அந்த சரீரம் தான் கிறிஸ்துவின் சபை என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்து அதற்கு தலையாக இருக்கிறார். ஒரே புருஷனை போல ஆண்டவர் நம்மை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்ப இதற்கு முதல் முதலாக நம்மை சமாதானத்துக்காக தன்னை சுகந்த வாசனை பலியாக ஒப்பு கொடுத்தவர் இயேசு கிறிஸ்து. அவர் தம்முடைய வெளியேறப்பட்ட இரத்தத்தை இதற்காக கல்வாரி சிலுவையிலே அவர் சிந்தி இருக்கிறார். தன்னுடைய மாம்சத்தை அவர் பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஒப்பு கொடுத்து இந்த சமாதானத்தை உண்டு பண்ணி வைத்து இதை சுவிசேஷமாக அறிவிக்கும்படி நம்முடைய கரத்திலே அவர் என்ன செய்திருக்கிறார், கொடுத்திருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளை குறித்து மத்தேயு 5:9 சொல்லும் பார்க்கும்போது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ சமாதானம் பண்ணுகிறவர்களாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நம்மை எதை கொடுக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த சமாதானத்தை நாம் ஒவ்வொரு இடத்திலையும் கொடுக்கும்படி தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்போ இதை சுவிசேஷமாக அறிவிக்கிறோம். எந்த ஒரு மனிதனை பார்த்தாலும் உனக்கும் தேவனுக்கும் இப்பொழுது பகை கிடையாதுப்பா, உன்னுடைய பகையை தேவன் சிலுவையிலே கொன்று விட்டார், அவர் தன்னையே அதற்காக பலியாக ஒப்பு கொடுத்திருக்கிறார். இவர் இந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை கர்த்தர் எங்களிடத்திலே தந்திருக்கிறார். நீங்கள் தேவனோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறது தான் நல்ல செய்தியாக நாம் ஒவ்வொரு மனிதனுக்கும் அறிவிக்க வேண்டியதாக இருக்கிறது. இதை இலவசமாய் பெற்றதை இலவசமாய் நாம் கொடுக்கும்படி தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்போ நம்முடைய முக்கியமான காரணம் என்ன, முக்கியம் என்னவென்று சொன்னால் ஒற்றுமைப்படுத்துறது, ஒன்றுபடுத்துறது. இதை நாம் ஆரம்பிக்க வேண்டும். இதை எங்கே ஆரம்பிக்க வேண்டும்? நம்முடைய வீட்டுகளிலேயே நம்ம முதல்ல ஆரம்பிக்க வேண்டும். முதலாவது கணவன் மனைவி அவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறதற்கு பழக வேண்டும். அடுத்து அவர்கள் இருவரும் சேர்ந்து பிள்ளைகளோடு கூட ஒற்றுமையாக இருக்க பழக வேண்டும். நாம் குடும்பமாக சமாதானமாய் சந்தோஷமாய் இருந்துவிட்டு இந்த நம்ம குடும்ப சமாதானமான பின்பு நாம் குடும்பமாய் அடுத்த குடும்பத்தை சமாதானத்துக்குள்ளே வழி நடத்த வேண்டும். நம்முடைய எங்கெல்லாம் பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த இடத்துல எல்லாம் கிறிஸ்தவன் ஒரு சமாதான தூதுவன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இடத்திலே போய் நாம் சமாதானத்தை சுவிசேஷமாக அறிவிக்க வேண்டும். மனிதர்களுக்குள்ள இந்த பகை சிலுவையிலே ஆண்டவர் கொன்று விட்டார். பிசாசு மனிதனை, மனுஷ கொலைபாதகன், ஒருவருக்கொருவர் அவன் பகையை உண்டு பண்ணுகிறவனாக இருக்கிறான். ஒன்றுமில்லாத காரியத்தை வைத்து ஒருவரை ஒருவர் பகைத்து கொண்டிருப்பார்கள். அந்த பகையை நாம் முடிவுக்கு கொண்டு வருகிறது தான் தேவ பிள்ளைகளுடைய வேலை. இதை நாம் இலவசமாய் பெற்றிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுவார், உலகம் கொடுக்கிறவும் விரோதமாய் நான் கொடுக்கிறதில்லை, என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். அப்போ இன்னைக்கு உலகம் நம்மளை வந்து வேறு விதமாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் டிராக்டர் எடுத்துட்டு வருவாங்க, இவங்க தெருக்களில் வந்து பாட்டு பாடி பிரச்சாரம் பண்ணுவாங்க, இவங்க வந்து மதம் மாற்றுகிறார்கள் என்று சொல்கிறதை தான் அவர்கள் பார்த்து நம்மை அடிக்கிறதுக்கும் உபத்திரவப்படுத்துறதுக்கும் அவங்க விரும்புகிறாங்க. ஆனால் அவங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் வந்து சமாதான காரணர்கள். இவருடைய தேவன் சமாதான காரணராகி அவர் நம்மை தேவனோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார் என்று சொல்கிற அந்த நற்செய்தியை நாம் ஜனங்களுக்கு கொடுத்து அந்த சமாதானத்தை உண்டு பண்ணுகிறவர்களாய் நாம் மாறும்போது இந்த உலகத்தில் வந்து அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். ஓ, இவர்கள் வந்து நமக்கு உபத்திரவம் கொடுக்கிறவங்க அல்ல, இவங்க சமாதான காரணர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை தான் ஆண்டவர் சுவிசேஷமாக நமக்கு அறிவிக்க சொல்லியிருக்கிறார். இதை தான் தேவனிடத்திலிருந்து நாம் இலவசமாய் பெற்றோம். நாம் இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கக்கூடியவர்கள். அதில் மிக முக்கியமான ஒரு காரியம் இந்த சமாதானம். அப்ப இந்த சமாதானத்தை முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? பெற்று அனுபவிக்க வேண்டும். தேவனுக்கும் நமக்கும் இடையில எந்த வித்தியாசமான கருத்தும் இருக்கக்கூடாது. நாம் தேவனோடு கூட ஒன்றாக இருக்க வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளோடு கூட சமாதானத்தின் ஆவி, சமாதான கட்டினாலே ஆவியின் ஒருமைப்பாட்டை காத்துக்கொள்ளுங்கள். அப்போ ஆவியில நம்ம ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று சொல்கிற உணர்வு தேவ பிள்ளைகள் மத்தியிலே காணப்பட வேண்டும். இந்த ஐக்கியத்திற்கு நாம் மிக முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து செய்தது அதுதான். பிதாவாகிய தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையில இருந்த அந்த பகையை போக்கும்படியாக தன்னை சிலுவையிலே அவர் பலியாக ஒப்பு கொடுத்து அந்த சமாதான காரணராக அவர் மாறினார். மாறி நமக்கும் தேவனுக்கு இடையில சமாதானத்தை உண்டு பண்ணினார். நமக்கும் புறஜாதிகள் என்று சொல்கிற அழைக்கப்பட்ட நமக்கும் யூதர்கள், ஆபிரகாமுடைய சந்ததியாக இருக்கக்கூடிய யூதர்களுக்கும் அவர் சமாதானத்தை உண்டு பண்ணினார். நம்ம எல்லாரையும் ஒரே மனுஷனாக அவர் மாற்றுகிறார். கிறிஸ்துவை தலையாக வைத்து நம் அனைவரும் ஒரே சரீரமாக அவர் மாற்றி ஒன்றாக நம்மை தேவனுக்கு ஒரே குடும்பமாக கிறிஸ்து தலையாக இருக்கிறார். நாம் எல்லாம் அவருடைய குமாரன் குமாரத்திகளாக இருக்கிறோம். ஆகையினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்குள்ள இருக்கிற எல்லா வேற்றுமைகளையும், கொள்கை வேறுபாடுகளையும், உபதேச வேறுபாடுகளையும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தேவனுடைய பிள்ளைகள், அந்த நாம் தேவனிடத்திலே சமாதானத்தை பெற்றவர்கள், நாமும் சமாதான காரணங்களாக இருந்து சமாதானம் பண்ணுகிறவர்களாக நாம் மாற வேண்டும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர்கள் எனப்படுவார்கள். இதை தான் அப்போஸ்தலர் அன்றைக்கு அதை புரிந்து கொண்டதுனால அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்கள் இந்த ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை செய்கிறோம். அப்ப இந்த ஊழியமே என்னவென்றால் ஒப்புரவாக்குதலின் ஊழியம். அப்போ ஒப்புரவாக்குதலின் ஊழியம்னா எங்கெல்லாம் ஒருவருக்கு ஒருவர் ஒற்றுமை இல்லாமல் இருக்குதோ, ஒரு மனம் இல்லாமல் இருக்கிறதோ, ஏக சிந்தை இல்லாமல் இருக்கிறதோ, பிரிந்து கிடக்கிறார்களோ, பகையாக நிற்கிறார்களோ, அந்த இடங்களிலெல்லாம் நாம் போய் நாம் அதை ஒற்றுமைப்படுத்துகிறவர்கள், ஒன்றுபடுத்துகிறவர்கள், ஐக்கியப்படுத்துகிறவர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் 1ஆம் அதிகாரத்தில் 9-10 சொல்லும்போது, காலங்கள் நிறைவேறும்போது தேவன் பரலோகத்தையும் பூலோகத்தையும் தன்னுடைய குமாரனுக்குள்ளே ஒன்றாக கூட்டி சேர்க்க அவர் சித்தம் கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஐக்கியத்துக்கும் ஒரு மனதுக்கும் ஏக சிந்தைகளுக்கும் இன்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாதபடிக்கு வேறு எதையாவது காரியங்களை சொல்லி இருக்கிறத இன்னும் பிரித்து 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 கொண்டு போயிட்டே இருக்கலாம். சபைகள் பெருகிறது, அது மல்டிப்ளிகேஷன்ல பெருகாதபடிக்கு டிவிஷன்ல பெருகுது. இருக்கிறவங்கள பிச்சு பிச்சு எடுத்துட்டு போய் சபை சபை சபைன்னு உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க. அப்படி அல்ல, அது மல்டிப்ளை ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாரும் ஒன்று என்று சொல்கிற அந்த கருத்தை நாம் சமாதானமாய் வாழும்படி அழைக்கப்பட்டவர்கள், சமாதானத்தை கொண்டு செல்கிற தூதர்கள், இதை நாம் இலவசமாய் தேவனிடத்திலிருந்து பெற்றிருக்கிறோம், இதை மக்களுக்கு கொடுக்கிறவர்கள் என்பதை நாம் புரிய வைக்க வேண்டும். நம்முடைய தேவன் Prince of peace, அவரை ரிஜெக்ட் பண்ணா அந்த இடத்துல சமாதானத்துக்கான வாய்ப்பே கிடையாது. ஆகையால் இன்றைக்கு யுத்தங்கள், கலவரங்கள், பிரிவினைகள் நடக்கிற இடத்துல தேவனுடைய பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னால் அவர்கள் கூடுமான வரைக்கும் அந்த இடங்களில் போய் அந்த மக்களை சந்தித்து, அதில் இன்வால்வ் ஆகியிருக்கிற மக்களை சந்தித்து, அதில் தலைவர்களை சந்தித்து அவர்களை ஒன்றாக்குவதற்கு எடுத்த முயற்சிகளை செய்கிறவர்கள் தான் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகள் வெறுமனே அதுக்காக ஆண்டவரிடத்தில் பலனை கேட்குறோம், கிருபையை கேட்குறோம். ஜெபிக்கிற போது ஆண்டவரிடத்திலிருந்து அதுக்கான வாசல்கள் திறக்கிறதற்கும், அங்கு போகக்கூடிய தூதுவர்கள் எழும்புவதற்கும், அங்கு போய் அவர்களை பேசுவதற்கான அதுக்காக நாம் ஜெபிக்க முடியும். அப்படி ஜெபித்து தேவ பிள்ளைகள் அதில் ஆக்ஷனில் இறங்கணும். அங்கே போகணும், குடும்பங்களை போய் சந்தித்து ஒன்றுபடுத்தணும், பெற்றோர்களையும் பிள்ளைகளையும் ஒன்றுபடுத்தணும், சபையில் விசுவாசிகளை ஒன்றுபடுத்தணும், ஊழியர்களை ஒன்றுபடுத்தணும். எங்கெல்லாம் பிரிவினைகள் இருக்கிறதோ, இன வேறு, அங்கெல்லாம் தேவ பிள்ளைகள் ஒற்றுமையை கொண்டு வருவதற்காக நாம் பாடுபட வேண்டும். அதை நாம் நோக்கமாய் கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக இந்த வார்த்தையினாலே. ஆமென்.